கிரியேட் பண்ணி எப்படி பேசிருக்கா பத்தியாவா? இவனுக்கு இவன் பொண்ணு கேக்குறான்ல, அப்பெல்லாம் நான் வந்து உத்தமி, நான் ஊர்ல போய் நான் வந்து வீடு கட்டல, ஏன்னா ஊர்ல போய் வீடு கட்டல, நல்ல முறையா இருக்கும், அதனால வந்து இவன் பொண்ணு கேட்டேன், நான் குடுக்கல. நான் பொண்ணு குடுக்கலங்கவுமே உடனே பட்டத்தை எப்படி சூட்டினா பத்தியா புரோக்கர் மாமா, புரோக்கர் மாமா எப்படி சூட்டினா பத்தியா புரோக்கர் மாமா, புரோக்கர் மாமா, புரோக்கர் எச்சக்கலை, புரோக்கரை நீ வெளியில மாட்டு, நீ நான் கேஸ் இல்ல எது இல்ல ஒண்ணு இல்ல, உன் மேல எதுவுமே பண்ண போ. ஆமா காட்டுறேன்டா, நீ போய் நேரா போய் 30,000 40,000 விட்டு சம்பாதிக்கிற, நான் போன்ல தானே நானு காட்டுறேன். போ போடா என் பரதேசி எச்சக்கலை. என் புருஷனை நீ வந்து இவ்வளவு தூரம் நீ என் புருஷனை என் பிள்ளைங்களை நீ வந்து இவ்வளவு தூரம் நீ பேசுனதுக்கு தக்க தண்டனை நீ அனுபவிப்ப. நாசமா போயிடுவ, நாசமா போயிடுவ. சிக்கா அப்பா சாகுல் ஹமீது ஒரு புரோக்கர், அவனே லைவ்ல சொல்லி அழுதுருக்கான் சாதனா. அப்படியா எக்ஸவி 12.2? ஐயோ குடும்பமே புரோக்கர் குடும்பமா இருக்குதா? ஐயோ சாமி சாமி. பொட்ட என்னால பேச்சு பேசுற ஏண்டா டேய், நீ எல்லாம் என்னால பேச்சு பேசுற? உன் காசை யாரா வாங்கி தந்தேன்? ஏண்டா எழுபட்ட வேலை, ஏண்டா தேங்காண்ண பாட்டிலு தேங்காண்ண தடவிட்டு சிவகாசிலேயே தென்காசிலேயே வந்து ஷூட்டிங் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு தேங்காண்ண 10 ரூபா பாக்கெட்டா 20 ரூபா பாக்கெட்டா தேங்காய் பாட்டில எடுத்துக்கிட்டு தடவிக்கிட்டு உருவிக்கிட்டு வந்து எட்டி உதச்சனா இல்லையா உன்னைய? எட்டி உதச்சனா இல்லையாடா தங்கச்சிங்கிற நீ இங்க பாருறியே. அவனுக்கு அந்த புரோக்கருக்கு எல்லா பேரும் தங்கச்சின்னா அடுத்த நிமிஷம் அவன் தேங்காய் பாட்டிலோட தான் அலையுமே அவன். எப்படி அவன் ஒரு அவனுக்கு எதுவுமே கிடையாது. நான் பார்த்தேன், ஓப்பனா சொல்றேன், இத்துணூடு தான் இருக்கும், அவனுக்கு எதுவுமே கிடையாது. தேங்காய் பாட்டில போட்டு நீவுனாதான் அவனுக்கு வந்து அது கூட இத்தனோடு கூட இப்படி ஆகும் அவனுக்கு. என்கிட்ட அன்னைக்கு தென்காசியில அப்படி நடந்துக்கிட்டேன் அவன். அப்படி இருந்து சரி நான் அன்னைக்கு வான் பண்ணி விட்டதோட எங்க நீ தப்பா யோசிக்கிற, தப்பா இது பண்ற, கரெக்டா இருந்துக்க நான் அவன்கிட்ட நான் வான் பண்ணி விட்டேன் நான் அவனெல்லாம். என்னடா என்ன பேசுற, என்ன அவ பத்தியா அவளை விட்டு நான் வந்து கிழிக்க விட்டேன் பத்தியா? அவளுக்கு என்னடா இருக்கு, குடும்பம் இருக்கா? பஜாரிக்கு அவுசாரிக்கு வந்து குடும்பம் இருக்கா? அவுசாரி ஒரு நல்லவனா யாரும் பப்ளிக்ல அப்படி பேச மாட்டாங்க. எப்படி பொம்பளை புள்ளைய அப்படி பேச மாட்டாங்க பப்ளிக்ல. இந்த மாதிரி பச்சை பச்சையா இவ சொல்றதெல்லாம் உண்மைன்னு மக்கள் நம்புறாங்களா? நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் பொய். சோத்துக்கு இல்லாம ஐயோ மதிவான என்னை கிழிக்கிறான், என்னால நிம்மதியா இருக்க முடியலடி அக்கா, என்னை எப்படியாவது காப்பாத்து. நீ தானடி வந்த என் வீட்டுக்கு, பாவன்னு இறக்கப்பட்டு நாய, இந்த நாயெல்லாம் என் வீட்டுக்குள்ள நான் சேர்த்ததுக்கு இதான் எனக்கு தண்டனை. யாரா இருந்தாலும் இந்த நாயை வீட்டுக்குள்ள யாருமே இந்த குடும்பத்தை யாருமே சேர்த்துறாதீங்க. சத்தியமா சொல்றேன். என்னை அவதூறு அசிங்கம் அப்படியாடி பேசுற நீ? ஏண்டி அவனாடி அவனை நீ அப்படி சொல்ற அப்படின்னா ஏண்டி ஊர என் புருஷன் எத்தனை வயசு? 50 வயசுக்கு மேல ஆகுது என் புருஷனை. நீ வந்து அவங்கிற மாமா பையங்க கூட்டி கொடு. ஏன்னா இவன் என்ன பெரிய ஓக்கிதம்மா புரோக்கரு? ஜெயிலுக்கு போனவன், ஜெயிலுக்கு போன ஓக்கிதம்மா? நீ ஒரு புரோக்கரு, அவன் ஒரு புரோக்கரு. நீங்க கூட்டி கொடுத்து வாங்கி தின்னுக்கிட்டாலே எங்க நீங்க வந்து என் பிள்ளைங்களை பேசுறீங்களா? இன்னொரு தடவை என் பிள்ளைங்களை நீங்க பேசுங்கடி, உங்களுக்கு அழிவு காலம் நெருங்கிருச்சுன்னு அர்த்தம். என்னமோ நான்.